ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம சந்திரா வந்து பொங்கல் அன்னைக்கு நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டில் யாருக்குமே தெரியாமல் நேராக காளியம்மா வீட்டுக்கு சிவனாண்டி கூட சேர்ந்து பொங்குறதுக்காக வந்திருப்பாங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கொண்ட நம்ம மயிலும் கார்த்தி என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம சந்திரா வந்து காணோம் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லி சாமுண்டீஸ்வரியை ஏற்றி விடுறாங்க. ஒருவேளை அந்த சிவனாண்டி தான் ஏதோ பண்ணிருக்கணும் அதான் அப்படின்னதும், சரி மாப்பிள்ள வண்டி எடுங்க, நம்ம அந்த சிவனாண்டி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னுட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி வளமையா தூக்குற அந்த பொருளை எடுத்துட்டு நேரா நம்ம சிவனாண்டி வீட்டுக்கு கிளம்புறாங்க. வண்டியை வந்து நம்ம கார்த்திக் தான் ஓட்டுறாங்க. அங்க பார்த்தோம்னா சந்திரா வந்து காளியம்மா குடும்பத்தோட சேர்ந்து செம்ம ஹாப்பியா வந்து பொங்கல் பொங்கிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கரெக்டா நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து சந்திரா அப்படின்னு சத்தம் போட்டதும் சாமுண்டீஸ்வரியை பார்த்த சந்திரா வந்து செம்மையா அதிர்ச்சியாகி, அக்கா நீயா அப்படின்னதும், என்ன சின்னத்தை இங்க பெரியத்த வருவாங்கன்னு நீங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இப்போ மாட்டிக்கிட்டீங்களா அப்படின்னு மயில் கேட்டதும் உடனே நம்ம சந்திரா வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. சந்திரா, என்ன சந்திரா இதெல்லாம் இப்படி சந்தோஷமா இவங்க கூட சேர்ந்து பொங்கல் பொங்கிட்டு இருக்க, உண்மையை சொல்லு சொல்லு சந்திரா, இவங்க இந்த டிரைவர் எல்லாரும் சொன்ன மாதிரி அப்போ நீ எனக்கு தெரியாம இந்த சிவனாண்டி கூட தொடர்புல இருக்கியா சொல்லு அப்படின்னதும், ஐயோ அக்கா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, இவங்க வேணும்னே உன்கிட்ட என்ன மாட்டி விடணும்னு இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னதும், என்ன சந்திரா இப்போ என்ன முட்டாளாக்கணும்னு பாக்குறியா, இதெல்லாம் என்னால கொஞ்சம் கூட நம்பவே முடியல, ஏண்டி இப்படி ஒரு துரோகத்தை பண்ண, 10 வருஷமா என் கூட இருக்க அது இதுன்னு ஐஸ் வச்சு என்ன மயக்கிட்டு இன்னைக்கு இந்த சிவனாண்டி கூட இவ்வளோ சந்தோஷமா சேர்ந்து பொங்குறேன்னா அப்போ நீ இத்தனை நாளா நடிச்சு என் கூட இருந்து என்னை ஏமாத்திட்டு தானே இருந்திருக்க சொல்லு அப்படின்னதும், அப்படியெல்லாம் இல்லக்கா, இவங்க பேச்சை நம்பிட்டு நீயும் என்ன சந்தேகப்படாத, இங்க பாரு நான் ஒன்றும் அவங்க பேச்சை நம்ப இல்லை, எத்தனை வாட்டி இந்த டிரைவரும் மாப்பிள்ளையும் என்கிட்ட உன்னை பற்றி சொல்லியிருப்பாங்க, ஆனா நான் நம்பியிருக்கேனா இல்லை, இப்போ கண்ணால பார்த்ததுக்கு அப்புறமும் நான் நம்பலைன்னா நான் ஒன்றும் அவ்வளோ முட்டாள் கிடையாது அப்படின்னதும் இந்த பக்கம் பார்த்தோன்னா சந்திரா வந்து, ஐயோ நான் சொல்றது கேளுக்கா, எல்லாம் இந்த டிரைவர் பையலோட நாடகம் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கையை பிடிக்கலான்னு வரும்போது சாமுண்டீஸ்வரி வளமையா வச்சிருக்கிற பொருளை வச்சு நம்ம சந்திரா நெஞ்சிலேயே குறி வைக்கிறாங்க. ஐயோ அக்கா என்னக்கா பண்ற, ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லுடி, சொல்லு, இத்தனை நாளா நீ இந்த சிவனாண்டி கூட தொடர்புல இருக்கல சொல்லுடி துரோகி அப்படின்னதும், ஆமா நான் தொடர்புல தான் இருந்தேன், நீ மட்டும் உன் புருஷன் கூட சந்தோஷமா இருக்கலாம், நான் என் புருஷனை பார்க்க கூடாது சந்தோஷமா இருக்க கூடாதா சொல்லு அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி அந்த இடத்துல உடைஞ்சு போயிடுறாங்க. சந்திரா நீயா இப்படி பேசுற? ஆமாக்கா நான் தான் பேசுறேன், இத்தனை நாளா உள்ளுக்குள்ளேயே மூடிட்டு இருந்த விஷயங்களை இப்போ கொட்டுறதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, பரவாயில்ல, இப்ப என்ன நான் என் புருஷன் கூட இத்தனை நாளா தொடர்புல இருந்தனா இல்லையான்னு தெரியணும், அவ்வளோதானே. ஆமா நான் தொடர்புல தான் இருந்தேன், இனி என் புருஷன் கூட தான் இருப்பேன். உன்னால என்ன பண்ண முடியும்? ஒரு அக்காவா இருந்து என்ன மதிச்சியா இல்லை என் புருஷனை தான் மதிச்சியா? இந்த ஊருக்குள்ளேயே எப்ப பார்த்தாலும் நீ தான் பெரிய மனுஷிங்கிற மாதிரி பேத்திக்கிட்டு இருந்த, எப்பவுமே நான் செகண்ட் தானே, நீ தானே ஃபர்ஸ்டா இருந்திருக்க அப்படின்னு சந்திரா வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட சாமுண்டீஸ்வரி இடிஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. இங்க பாருக்கா, நான் என் புருஷன் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன். அதே மாதிரி இந்த ஊருக்குள்ள நம்பர் 1 என் புருஷன் தான் இருக்கணும். உன்னால அதை விட்டு கொடுக்க முடியுமா? முடியாதுல்ல. அதனால தான் உன் கூடவே இருந்து நானும் அடுத்தடுத்த திட்டங்கள் போட்டு பார்த்தேன். ஆனா எல்லாமே சொதப்பிடிச்சு. இந்த டிரைவர் பயல் எல்லா விஷயத்துலையும் இருந்து உன்னை காப்பாத்திட்டான், போதுமா அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி வந்து இங்க பாருடி, அந்த டிரைவர் பயல் கூட நம்ம குடும்பத்தை ஒன்று சேர்க்கணும்னு தான் ஒரு நாடகம் போட்டு என்ன நம்ப வச்சு துரோகம் பண்ணா. ஆனா நீ கூட பிறந்தவ இப்படி 10 வருஷமா நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டியடி, உன்னெல்லாம் நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு நம்ம சந்திரா கணத்திலேயே அடிக்கலான்னு போகும்போதோ உடனே நம்ம சிவனாண்டி வந்து சாமுண்டீஸ்வரி கையை பிடிச்சிடுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா என் வீட்டுக்கே வந்து என் பொண்டாட்டி மேல கை வைக்க எடுப்ப, இங்க பாரு கையை கீழே போடு அப்படின்னதும் உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி பாத்தியா உன் புருஷனை விட்டு என்ன அடிக்க விடுறல அப்படின்னதும் இங்க பாரு அதான் என் புருஷனே சொல்லிட்டார்ல, இனி உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சுக்கா, இனி நாடகம் போட வேண்டிய அவசியம் கிடையாது, ஒழுங்கா இங்கிருந்து கிளம்பு, இனி கவலைப்படாத, நான் உன் வீட்டுக்கு ஒன்றும் வரமாட்டேன் அப்படின்னதும் வந்தா மட்டும் உன்னை விட்டுருவனாடி, எப்போ நீ எப்படி ஒரு துரோகத்தை பண்ணியோ இதுக்கப்புறம் நான் உன்னை உயிரோட விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி சந்திரா வந்து அந்த இடத்துல சுட்டுடுறாங்க. இதை பார்த்து நம்ம சிவனாண்டி காளியம்மா எல்லாரும் செமையா அதிர்ச்சி ஆகிறாங்க. அப்போ கார்த்திக் ஓடி வந்து அத்தை என்ன காரியத்தை பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி உடனே நம்ம சாமுண்டீஸ்வரியை திட்டுறாங்க. இங்க பார்த்தோம்னா சந்திரா எழுந்திரி அப்படின்னு சொல்லி சிவனாண்டி எழும்பிட்டு இருக்காங்க. சகல அத்தைக்கு தான் பிரச்சனைப்பா, இவங்களை தூக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு மயில் வந்து கார்த்திக்ட சொன்னதும் கார்த்தியும் மயில் சிவனாண்டி எல்லாரும் சேர்ந்து சந்திராவை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் பண்ணிடுறாங்க. அங்க பார்த்தோம்னா சந்திராவுக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம சிவனாண்டி காளியம்மாலாம் எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த சாமுண்டீஸ்வரி நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம மருமகளை சுற்றுப்பா மவனே, அவளை சும்மா விடக்கூடாது, போலீஸ்ல பிடிச்சி உள்ள தள்ளணும், காலம் பூரா அவ வெளியிலவே வரக்கூடாது அப்படின்னதும் சந்திரா மட்டும் கண்ணை முழிக்கட்டும் அத்தை, அவளை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சிவனாண்டி டீம் வந்து செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா என்னப்பா இது அத்தை இப்படி பண்ணுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை அப்படின்னதும் ஆமாங்க அவங்களுக்கு மட்டும் ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா அத்தைக்கு தான் பிரச்சனைங்கிற மாதிரி நம்ம காத்தியும் மயிலும் பயந்துட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டுல இருந்து விஷயம் தெரிஞ்ச எல்லாருமே கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. காத்தியும் மயிலும் நடந்த விஷயத்த எல்லார்கிட்டையும் சொன்னது, என்ன மாப்பிள்ள சாமுண்டீஸ்வரி இப்படித்தான் சின்ன சின்ன விஷயங்களுக்கு அவசரப்பட்டுதான் இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு. ஐயோ இப்போ பயமா இருக்கு மாப்பிள்ள, இந்த சந்திராவுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் சாமுண்டீஸ்வரி உள்ளே போனால் பெரிய சிக்கலாயிடுமே அப்படின்னு போதும் கவலைப்படாதீங்க மாமா, அப்படிலாம் ஒன்றும் நடக்காது அப்படின்னு கார்த்திக் சமாதானப்படுத்துகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா டாக்டர்ஸ் வந்து சந்திராவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி முடிச்சதும் நேராக சிவனாண்டியும் காளியம்மாவும் ஓடி போய், டாக்டர் இப்போ என் மருமவ எப்படி இருக்கா, நல்லா இருக்கானா அப்படின்னதும், நல்ல வேலைமா கொண்டு வந்து ஆழமா போக இல்லை, அதே மாதிரி சரியான டைமுக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்துட்டீங்க, அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும், அவங்க மயக்க தெளிச்சது போய் பாருங்க அப்படின்னதும் இதை கேட்டதுக்கு அப்புறமா தான் சாமுண்டீஸ்வரி குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் அந்த இடத்துல சந்தோஷப்படுறாங்க. இங்கே பார்த்தோன்னா சந்திரா வந்து கண் முழிச்சா மட்டும் உன் அத்தையினா விட்டுறணும்னு நினைக்கிறியாடா, விட மாட்டேன்டா, அதே இடத்துல உன் அத்தையினா போட்டு தள்ளுவான் அப்படின்னு சிவனாண்டி சவால் விடுறாங்க நம்ம கார்த்திக்கிட்ட. இதோட பார்த்தோம்னா இந்த ரிவ்யூ முடிஞ்சிருது. ஸோ ஜஸ்ட் இது ஒரு ப்ரெடிக்ஷன் தாங்க. ஸோ இந்த மாதிரிக்கு கதைக்களத்தை கொண்டு போனால் நல்லாயிருக்கும். ஒரேடியாக நம்ம சாமுண்டீஸ்வரி சந்திரா கதையை முடித்தாலே சந்திராவோட சாப்டர் வந்து முடிஞ்சிடும். ஸோ சீரியலும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சந்திரா வந்து பண்ணது மிகப்பெரிய துரோகம். ஸோ நம்ம சிவனாண்டி கூட சேர்ந்து சந்திரா என்னென்ன திட்டங்கள் என்னென்ன குழப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்கிற அத்தனை விஷயத்தையும் நம்ம சாமுண்டீஸ்வரி தெரிஞ்சுக்கணும். ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். எப்படியோ சாமுண்டீஸ்வரி கண்டுபிடிச்சிட்டாங்க நம்ம சிவனாண்டி கூட சந்திரா கூட்டி சேர்ந்துட்டு. ஆனால் நம்ம சந்திரா கதையை முடிச்சாதான் கொஞ்சம் சீரியலே நல்லாயிருக்கும். வாங்க வெயிட் பண்ணி.